வருடத்தில் பனிரெண்டு அமாவாசைகள். நம்ம இந்து தர்ம சாஸ்திரப்படி மூன்று அமாவாசைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. தை அமாவாசை, மாளியபட்ச அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை தினத்தில்தான் சூரிய பகவான் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி செல்லும் தட்சிணாயன காலம். இந்த காலகட்டத்தில் அமாவாசை தர்ப்பணம் செய்வது மிகவும் பலனை தரும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் ஐதீகம். இதன்படி ஆடி அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லையே என்று வருந்துபவர்களுக்கு எளிய முறையை சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவர்கள் வீட்டிலே முன்னோர்கள் படத்தின் முன்பு தீபம் ஏற்றி வெத்தலை பாக்கு வைத்து வழிபடலாம். அல்லது சூரிய பகவானை நோக்கி எள்ளு தண்ணீரை இறைத்து காசி காசி என்று கூறியும் வழிபடலாம். அல்லது பசுக்களுக்கு கீரை, பழம் போன்றவற்றையும் ஏழைகளுக்கு தானமும் செய்து வழிபடலாம். இது ஆடி அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் செய்வதற்கான ஈடான பலனை தரும் என்பது ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது.